கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்களிலேயே சுபக்கிரகமாக திகழக்கூடிய, முழு சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து எதிர்வரும் மே ஒன்னாம் தேதி வந்து சித்திரை பதினெட்டாம் தேதி வந்து குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. நவக்கிரகங்களிலேயே அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் முழுச்சுவராக போற்றப்படுகிறார். அவரு காலபுருஷ தத்துவராசிக்கு முதன்மை வீடாகிய மேஷ ராசியிலிருந்து தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, அதாவது ரிஷபத்துக்கு வந்து குரு பயிற்சி அடைய போகிறது. இந்த இடப்பெயர்ச்சி மூலமா ரிஷபராசி அன்பர்களுக்கு எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது? உங்களுக்கு இங்க ஒரு டவுட் வரும். அதாவது வந்து தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி அசுர குருவாகிய சுக்கிரனுக்கு வீட்டுக்கு வருகிறார். அதுவும் எப்படி வராரு? ஜென்ம குருவாக வராரு. ஜென்ம குருன்னு நமக்கு ஜோதிட பாடல்கள்ல ஒரு வாக்கியம் இருக்கு, ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்ட்டு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை அந்த பாடல் நம்ம பாட்டி கொண்டு இருக்கிறோம். பட் இது எந்த ஜென்ம குரு அப்படின்னு பார்த்தோம்னா, அசுர குருவாகிய சுக்கராச்சாரியார் வீட்டுக்கு வந்து தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி குரு பகவான் வருகிறார். குருமார்கள் ஒன்று தானே, எங்கிருந்தாலும் குரு என்றது எனர்ஜி, ஒரு பிரின்சிபல். இல்லைன்னா குரு பகவானுடைய வீடாகிய மீனராசில வந்து சுக்கராச்சாரிக்கு வந்து உச்சி வீடாக குரு பகவான் கொடுப்பாரா? அப்போ குரு பகவானுக்குள்ள ஒற்றுமை இருக்கிறது. அப்போ எதுக்குன்னா ரெண்டு குரு பகவான்களை போட்டி இட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தா எந்த குரு பெருமை இல்லாம போயிடும். அதனால்தான் சுக்கிரன் வலிமையா இருந்தா குரு பகவான் வலிமை குன்று விடுவார். குரு பகவான் வலிமை இருந்தா சுக்கிரமனே, ரெண்டு குரு பகவானும் யோகமான குருகளை தானே. அதனாலதான் இந்த குருகள் ஒருத்தர் வந்து ஞானத்தையும் பாட்டத்தையும் வேதாந்தத்தையும் வேத ஞானங்களையும் வேதாந்த ஞான நிலைகளும் தருபவன், பண்பின் சிகரமாக திகழக்கூடியவன். மனுஷனுக்கு அது ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒருத்தர் ஞான குருவாக வருகிறார். அசுர குருவன்னா என்னன்னா அனைத்து இகபோகங்களை சுகமாக சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்காக இந்த சுக்கிர பகவான் வந்து அசுர குருவாக வருகிறார். அதாவது ரெண்டு குருக்களிலும் அந்த வேறுபாடு உண்டு. ஃபர்ஸ்ட் குரு வந்து நமக்கு ஞானத்தை தராரு. ஞானம் மட்டும் போதாது இல்லையா? ஆக சுகபோகங்களை அள்ளி தருவதாக சுக்கிர பகவான் வருகிறார். இப்போ அந்த சுக்கிர பகவான் வீட்டுக்கு வந்து குரு பகவான் ஜென்ம குருவாக வருகிறார். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து குரு பார்க்க கோடி நன்மை.
ஜென்ம குருவாக வந்தாரு. ஜென்ம குருவாக வந்தவரை வீட்டுக்கு இப்போ ஜென்ம குருவாக குரு பகவான் வந்து சுக்கிரன் வீட்டுக்கு வந்தார். சுக்கிரன் என்ன? அவசர கிரகம், சஞ்சல கிரகம். நூறுரூவா இருந்து ஆயிரம் ரூபா செலவு பண்ணுவான், பட்டாட்டோப்பம் பண்ணுவாங்க. அதாவது எதுல இருந்தாலும் ஆடம்பரம், ஒரு எக்ஸ்ட்ரா வேகன் ஸ்டைல் ஆஃப் லிவிங்னு சொல்லக்கூடியது சுக்கராச்சாரியால் வரக்கூடியது தான். பெரிய பெரிய அகலக்கால் வைத்து வியாபாரங்களை பண்ணக்கூடியவங்க எல்லாம் சுக்கிர பகவான் வந்து வலிமை அதிகமாக இருந்தால் இது போதாது, இது பத்தாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு அளவுக்கு மீறி ஆட்டம் காட்டவர்கள் எல்லாருக்கும் சுக்கிர பகவானும் பலமாக இருக்கும். அது அளவுக்குள்ளே இருந்தால் பிரச்சனை இல்லை, அளவு தாண்டி போயிடும். அதனால இப்போ குரு பகவான் அந்த இடத்துல வர்றதுனால அந்த பண்பின் சிகரமாகிய குரு பகவான் வந்து தேவகுருவாகிய குரு அசுர குரு வீட்டில் வராரு. அப்புறம் சுக்கிரனை கண்ட்ரோல் படுத்துவார், அனாவசியமாக அதுலேயும் இதுல போக விட மாட்டார். குருவுக்கு ஒரு நன்மை உண்டு. குரு வந்து எப்பவுமே பன்னிரெண்டு ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவராக தான் இருப்பார். ஏன்னா குரு பகவானுக்கு கெடுதல் செய்ய தெரியாது. ஆக நன்மை மட்டும்தான் அவர் செய்வார். ஆக சனி பகவான் போலே ராகுவை போலே கொடுத்தா கொடுக்கறது இல்லைன்னா கெடுக்கிறது அந்த மாதிரி வேலைகள் குரு பகவான்கிட்ட கிடையாது. குருன்னா எப்பவுமே நன்மை செய்வார். நன்மை செய்யலைன்னு ஒரு பாட்டம் புகட்டு போயிடுவார். அது ஒரு வகை நன்மை தான். அதாவது ஒரு ஞானத்தை கொடுத்து நம்மளை உணர்த்த வைப்பார். அந்த மாதிரி ஒரு நிலை கொடுக்கக்கூடியவராக குரு பகவான் இருப்பார். சரி, ரைட்டுங்க. இப்போ குரு பகவான் வந்து நமக்கு ரிஷபத்துல வர்றதுனால வியாழ வட்டம்னு சொல்லக்கூடிய, அங்கே கரெக்டாக நீங்கள் பார்த்துக்குங்க, குரு வளையம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ரிஷபராசி இருக்கிறது. அப்போ ரிஷபராசியில வந்து குரு இருக்கும்போது பிறக்கிறவங்க வந்து அவங்களுடைய சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளாக வருவான், உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. அப்போதான் அவங்களுக்கு வேலை வலை குரு வளையத்தில் வந்து இடம் கொடுத்துருக்குது ரிஷபராசிக்கு. இப்போ ரிஷபராசிக்கு குரு வராருன்னா என்ன, நாட்டுக்கு சுபிக்ஷம், வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும். இது ஒரு பக்கம். சரி, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நல்ல யோகமான நேரம். ஏன்னா சனி பகவான் வந்து கரெக்டாக தொழில் ஸ்தானத்துல பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. பதினொன்னாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. இப்போ ஜென்ம குரு வராரு. ஸோ விசேஷமான யோகம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக நடக்க போகிறது. அடுத்து குரு பார்க்க கோடி நன்மை. என்ன நன்மை? கோடி நன்மை. ஒரு நன்மை ரெண்டு நன்மை கிடையாது, பல வழிகளில் வந்து நன்மை தரும். அதனால தான் குரு என்ன பண்றாரு, ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து குரு பகவான் எந்தெந்த வீட்டுன்னு பார்க்கிறாரு? கன்னிராசியும் பார்க்கிறாரு, விருச்சிக ராசியும் பார்க்கிறாரு, மகர ராசியும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது குரு பகவான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐந்தாம் வீட்டையை பார்க்கிறார். ஐந்தாம் வீடுன்னா என்ன? பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம்னா என்ன? பூர்வ புண்ணியத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கீங்க, அதுக்குண்டாகின வழி எல்லாம் நமக்கு அந்த கணக்கு கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிள்ளைகள் ஸ்தானம் அது, நம்மளுடைய புத்தி ஸ்தானம், அறிவு கூர்மை குறிப்பிடுகின்ற இடம் அது.
பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்து மேலே விழுவுறதுனால தான் நமக்கு பூர்வ புண்ணியத்திலேருந்து வரக்கூடிய பல எதிர்பாராத நன்மைகள், பாக்கியங்கள், அறிவு, அறிவு சார்ந்த விஷயங்கள், குரு குரு மூலமாக வரக்கூடிய நன்மைகள், பூர்வ புண்ணியத்திலேருந்து வரக்கூடிய யோகம், இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும். அடுத்து ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். ஏழாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால கூட்டுத்தொழில் மிகப்பெரிய நன்மை உண்டு. அது செவ்வாய் வீடு பூமி சம்பந்தமான தொழிலாகட்டும், வியாபார சம்பந்தமான தொழிலாகட்டும், யந்திர சம்பந்தமான தொழிலாகட்டும், நெருப்பு சம்பந்தமான தொழிலாகட்டும், எதையா இருந்தாலும் விசேஷமான யோகம் உண்டு. சட்ட சம்பந்தமான தொழில்களாகட்டும், எதையா இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். ஏழாம் வீடை பார்க்கறதுனால கல்யாண காட்சிகள், சுப நிகழ்ச்சிகள், மங்கள நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் வந்து எல்லாத்திலும் நிறைய நடைபெறும். அடுத்து பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகம். குரு பகவான ஒன்பதாவது வீட்டுன்னு பார்க்கிறார் என்றால் தன் உட்கார்ந்த இடத்துல இருந்து மகத்தான ராஜயோகம் கொடுப்பான். எப்போ ஒன்பதாவது வீட்டையை குரு பகவான் பார்க்கிறானோ எல்லா வகையான பாக்கியங்களை வந்து கொட்டோன்னு கொட்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அவங்களுக்கு பாக்கியத்துல தான் தடுமாற்றம் இருந்தது. ஏன்னா பாக்கியாதிபதி, தசமாதிபதி, சனி த தொழில்ஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் பலமாக உட்காந்துருக்காங்க. சனி பகவான் வந்து பாக்கியாதிபதியாக இருந்ததுனால தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு காசு யாருக்கோ கொடுக்க வேண்டியது வருது, நம்ம கிட்ட நிற்க மாட்டேங்குது. ஏன்னா குரு பார்வை இல்லை அப்போ. அதனால தான் என்ன பண்ணணும், தந்தையர் சம்பாதிச்சு சொத்தோ, நாம சம்பாதிச்சு சொத்தோ, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு யாரோ ஒருத்தருக்கு வட்டியாக கொடுக்கறதோ, இல்லை கடன் வாங்கி அந்த கடனுக்காக வட்டி கொடுக்கறதோ, இல்லை சொந்த பந்தத்தில் அண்ணன் தம்பிகளுக்கு பங்கு போகிறதோ, இப்படி பணம் வந்து நம்ம கையில் இல்லாமல் போயிட்டே இருந்திருக்குது. இப்போ அந்த இடத்துக்கு வந்து செக் வைக்கிறார் பகவான். என்ன பண்றாரு, ஒன்பதாவது இடத்துல பார்க்கறாரு. பாக்கியம், நிலையான பாக்கியம். அந்த ஒன்பதாவது இடம் என்ன சரராசியா வந்திருக்குது. அப்போ வெளிநாட்டுல நீங்க தொழில் பண்ணிடுறீங்க, வெளிநாட்டுல இருந்து பாக்கியம் வரும். வெளிநாட்டுல தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பாக்கியம் வரும், தந்தை வழியே பாக்கியம் வரும், தர்ம வழியே பாக்கியம் வரும். ஏன்னா ஒன்பதாவது வீடு தர்மஸ்தானம். பித்திருக்கள் வழியே ஏதோ தோஷம் இருக்குது, நம்மளுக்கு முன்னேற்றத்துக்கு வழிவிட மாட்டேங்குதே. அங்கே பித்திருக்கள் வழியா தோஷத்தை நீக்கி நமக்கு பாக்கியத்தை தருவார். முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்காம இருக்கிறதே, ஏன்னா முன்னேற்றத்துக்கு இது தடையாக நிற்கிறது. எங்கே சென்றாலும் நமக்கு உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கிறது, தடை இருக்கிறதுன்னு சொல்றாங்களே, நமக்கு வழி இல்லாம தவித்து கொண்டிருக்கிறோமே. அப்போ பாக்கியஸ்தானத்துல குரு பார்வை விழுவுறதுனால பாக்கியம் பெறதுக்குண்டாகின அனைத்து வழிகளும் திறந்து விடுவார். அதுக்கு என்னென்ன தடையாக முட்டுக்கட்டைகளாக இருக்கின்றதோ அனைத்தும் அவர் நீக்கி விடுவார். அந்த குருனுடைய சிறப்பு. ஆக தன்னுடைய பாக்கிய பார்வையினால உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாவது பார்வையினால மிக விசேஷமான நன்மை வந்து குரு பகவான் உங்களை தருகிறார். அப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ஒன்று வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலகட்டம் எப்படி இருக்கும்? தங்கம் மாதிரி இருக்கும்.
தங்கம் மாதிரி இருக்குமன்னா ஜன்மகுருவாக இருந்துண்டு பாக்கியஸ்தானத்தை பார்த்து தொழில்ஸ்தானத்தை வலிவாக்கி லாபஸ்தானத்தை வந்து பல மடங்கு ரெட்டிப்பு தனயோகத்தை பெறத்துக்குண்டாகின ராகு அந்த இடத்துல இருந்து குபேர யோகத்தை கோட்டீஸ்வர யோகத்தை ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக தரப்போகிறார். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு என்ன நடக்கும்? மிகப்பெரிய ப்ரமோஷன்ஸு, பெரிய பதவி ப பதவி யோகங்கள், நீண்ட வருஷங்களாக உத்தியோகத்தில் பல சிரமங்களாகி பல டிபார்ட்மெண்ட் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கடிச்சிருக்காது. இப்போ அந்த இடத்துக்கு வேலைக்கு மாற்றுவார்கள். நம்மளுடைய சொல்வாக்கு செல்வாக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம பேசும்போதே அவங்க வந்து புறக்கணிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பேச்சுக்காக ஒரு கூட்டமே காத்திருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ முயற்சிகள் நம்ம பண்ணும்போது எத்தனை தடவை பண்ணாலும் தடைகளை தடைகளாக இருந்திருக்கும். இப்போ முதல் ரவுண்டு நம்ம போகிறதுக்குள்ளே முயற்சி வெற்றி ஆகும். வீடு கட்டக்கூடிய பாக்கியம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம், பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களை குழந்தை பெறக்கூடிய பாக்கியம், கடன்லேருந்து விடுதலை, கூட்டு தொழில் அமோகமான லாபம், எதிர்பாராத தனவிருத்தி, பாக்கியம் பல மடங்கு பெருகி வரும். முன்னோர்கள் வழியா பித்ருகள் வழியா சொத்துக்களை தேடி வரும். உத்தியோகத்தில் உயர்வு, ஊதிய உயர்வு, செய்யும் தொழில் அபரிமிதமான லாபம், இப்படி எண்ணில் அடங்கா பல நன்மைகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஆக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஜென்மகுரு உங்களை அதே இடத்துல ஸ்திர ராசியாக இருக்கிறதுனால்தான் உட்கார்ந்த இடத்துலயே உங்களை வந்து ஒரு மன்னனாக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை தருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. நன்றாக நீங்கள் குரு பயிற்சி பலனை அனுபவித்து கொண்டு பன்னெண்டு வருஷங்களுக்கு கழித்து குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு வந்து மகத்தான ஒரு புண்ணியத்தை, யோகத்தை, கோட்டீஸ்வரி யோகத்தை தருகிறார். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகீ பவ.